ஹலோ ஆல், நமஸ்கார். குழந்தையெல்லாம் ஸ்கூலில் சில குழந்தைகள் கோழி கிறுக்கல் கிறுக்கும். டீச்சர் வந்து அதுக்கு என்ன எழுதுவான்னா, ரைட் நீட்லி ரைட் நீட்லின்னு எழுதுவா. இதுக்கு நான் வந்து பல காலம் சொல்லி பார்த்துட்டேன், இந்த அப்ரோச் ரொம்ப ரொம்ப மோசமான அப்ரோச், இதுக்கு நீ சொல்லாமையே வேணாலும் இரு. இந்த ரைட் நீட்லின்னு நீ எழுதுனதுக்கோசரம் அது நீட்லி எழுத போகிறதில்ல. அதுக்கு எப்படி நீட்டாக எழுதணும்னு தெரிஞ்சிருந்தா அப்போவே எழுதிருக்குமே இல்லையா? பொறுமையாக எழுது, நீட்டாக எழுது, நீட்டாக எழுது, நீட்டாக எழுதுன்னு அதுக்கு வந்தால் தான் அது எழுதியிருக்குமே, ஆமாவா இல்லையா? இது அதுக்கப்புறமா ஒரு டெமோ காமிச்சு டீச்சர்ஸ்க்கு புரிய வைக்கிறது இதெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். எந்த டீச்சர்லாம் ரைட் நீட்லின்னு நோட் புக்கில் எழுதுகிறாலோ அவள் அந்த டீச்சர் கிளாஸஸ் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்து அந்த டீச்சர்ஸ்க்கு Teach properly அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். இன்னும் கொஞ்சம் நல்லதாம்மா இருக்குது, but okay, you can do better, teach properly அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப ஹாண்டிங்காக இருக்கும் அவளுக்கு, என்ன Teach ப்ராப்பர்லின்ட்டு போயிட்டா, என்ன Teach ப்ராப்பர்லின்ட்டு போயிட்டா அப்படின்னு. ஒரு தடவை ஆச்சு, ரெண்டு தடவை ஆச்சு, மேம் எதுக்கு இப்போல்லாம் Teach ப்ராப்பர்லின்னு சொல்கிறா அப்படிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆர ப்ரூ ஆக ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த வைஸ் பிரின்ஸிபல் வந்தா, மேம் தப்பு என்னன்னே சொல்லாமல் Teach properly Teach ப்ராப்பர்லினா அவள் எப்படி மேம் Teach properly பண்ணுவா, ஏன் மேம் நீங்கள் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து கேட்டான். I was waiting for this. அதுக்கப்புறம் சொன்னேன், நான் ஒரு மீட்டிங் கூப்பிட்றேன், எல்லாரையும் கூட்டின்னு வா, I explain அப்படின்னு. எல்லாரையும் கூட்டின்னு வந்தா. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், Teach properly Teach ப்ராப்பர்லினா உனக்கு என்னன்னு புரியல இல்லையா, இந்த பர்டிகுலர் டாப்பிக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடு, இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை சாக் அண்ட் டாக்கில் பண்ணாமல் வீடியோவாக காமி, இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை எலாபரேட் பண்ணும்போது குழந்தைகளை என்கேஜ் பண்ணு, இப்படிங்கிற ஃபீட்பேக் நான் கொடுத்துருந்தா உனக்கு பெட்டராக இருந்திருக்குமா? ஆமாம். அதே மாதிரி எழுதுகிற குழந்தைகளுக்கு ரைட் நீட்லி ரைட் நீட்லின்னு ரெட் பென்னால் எழுதி வைக்காமல் லைன் மேலே எழுது, லெட்டர்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது சின்னதாக எழுது, ஆர் லெட்டர்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது பெருசு பண்ணி எழுது. கேபிட்டல் லெட்டருக்கும் அதர் லெட்டர்ஸ்க்கும் கே ஷேப்பில் டிஃப்ரென்ஸே இல்லை, கேபிட்டல் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அதை பார்த்துக்கோ. இந்த மாதிரியான ரிமார்க்ஸ் ஆனால் அந்த குழந்தைய இம்ப்ரூவ் பண்ணும். ஆமாவா இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம நம்ம பசங்களை ஒழுங்கா இரு ஒழுங்கா இரு அப்படின்றோம். ஒழுங்காருன்னா என்ன அர்த்தம்? நமக்கே தெரியலன்னு அர்த்தம்.
கொஞ்சம் கூட சரியில்லை, ஒழுங்கா இரு அப்படின்னா அது எவ்வளோ வேக் இன்ஸ்ட்ரக்ஷன்னா, அந்த மாதிரி வேகா நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை தப்பே பண்ணியிருந்தா கூட அதில் என்ன தப்புன்னு அதுக்கு புரியாது. நான் ஜாலியாக இருந்தேன், அம்மாவுக்கு பிடிக்கல அப்பாவுக்கு பிடிக்கலங்கிறத தாண்டி அது யோசிக்காது. இந்த ஒழுங்கா இரு அப்படிங்கிறதுல ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கணும், ஒழுங்காக இருந்துக்கணும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் நம்ம மிரட்டுவோம் இல்லையா? அந்த ஒழுங்காக இருக்கிறதுனா என்னன்னு நம்ம மீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு உட்காந்து பேசாட்டா நம்ம வேற அடுத்து அதுக்கு அடுத்தாப்புல என்ன நல்லது சொன்னாலுமே இவங்க இப்படி தான் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு போயிடும். ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ்க்கு ஆர் எல்டர்ஸ்க்கு என்ன ஒழுங்கு, எப்படி ஒழுங்கு, அதை சொல்ல தெரியணும். நமஸ்காரம்.